போது எல்லாரும் கவனமாக கவனிச்சுக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு ஒரு பொம்பளை பிள்ளை, ஒரு சின்ன குழந்தை ரொம்ப சத்தம் போட்டு அழ ஆரம்பிச்சு. ஒரு நாள் ஒரு பெரியவர் சொல்லுவார், என்ன நீ பிள்ளை வளர்க்கா கொண்டு குளத்துல போட்டுன்ட்டார். உடனே ஐயா மேசையை தட்டி, அப்படி பேசாதீங்க பெரியவரே, அப்படி பேசக்கூடாது. சும்மா சொன்னாங்க, அவ்வளோ வர சொன்னாங்க. தந்தையை காட்டினாங்க. காட்டினா எங்களுக்கு என்னன்னே தெரியாது.
ஆராதனை பலியான செம்மறி பாவங்கள் எல்லாம் சுமந்து தீர்த்தவரே. பலியான செம்மறி பாவங்கள் எல்லாம் சுமந்து தீர்த்தவரே. பரிசுத்த இரத்தம் எனக்காக வல்லோ பாக்கியம் பாக்கியமே. பரிசுத்த இரத்தம் எனக்காக வல்லோ. ஆராதனை பரிசுத்தரே, பரிசுத்தரே, படைத்தவரே, ஆராதனை. அல்லேலூயா, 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 ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. மோசேயை குறித்து வேதம் கூறுகிறது, சீனாய் மலையிலே ஆண்டவராய் இருக்கிற தேவனோடு அவர் சம்பாஷணை செய்து பேசிக்கொண்டு அவர் மலை விட்டு கீழே இறங்கி வந்த பொழுது அவருடைய முகம் பிரகாசித்ததாக ஜனங்கள் கூறுகிறார்கள். உம்முடைய முக பிரகாசத்தினாலே நாங்கள் மரித்து போவோம், ஆகவே உம்முடைய முகத்தை மூடிக்கொள்ளும் ஐயா என்று சொல்லுகிறாரே. அந்த முக பிரகாசத்தை ஒரு தேவ மனிதன் இந்த இடத்துல வாழ்ந்த படிப்பறிவில்லாத ஜனங்களுக்காக ஹல்லேலூயா பயன்படுத்தினாரே. ஆண்டவரே, எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது, காரிருள் ஜனங்களை மூடும், ஆனால் கர்த்தருடைய ஆவியானவர் உன்மேல் உதிப்பார் என்று சொன்ன அந்த நீதியின் சூரியனாய் இருக்கிற ஆண்டவராய் இருக்கிற தேவனுடைய முக பிரகாசத்தை ஒரு பரிசுத்தமான இடத்தில் விட்டு சென்றிருக்கிறார். கர்த்தருடைய சமூகத்தில் வலது கரத்தை உயர்த்தி ஆண்டவரே சாட்சி உள்ள வாழ்க்கை வாழ்வதற்கு எனக்கு சொன்னது போல தன்னையே தரக்கூடிய வாழ்-, வாழ்க்கையை எனக்கு தாரும் ஆண்டவர் என்று சொல்லி இந்த எழுபத்தி நான்காவது நினைவு நாளில் வலது கரத்தை கர்த்தர் சமூகத்தில் உயர்த்தலாம். ஹல்லேலூயா.
எத்தனையோ பரிசுத்தவான்கள், எத்தனையோ மிஷனரிகள் ஆண்டவராய் இருக்கிற தேவனுடைய அடிச்சுவடுகளை கொடுத்திருக்கிற கிருபாகரமான வரங்களை நான் பயன்படுத்துவேன் என்று சொல்லுகிறவங்க ரெண்டு கரங்களை சத்தமாய் தட்டி ஜெபிக்கிற பிள்ளைகள் திருச்சபையை எழும்புவார்களாக. ஆண்டவராய் இருக்கிற தேவனுக்காக ஊழியம் பண்ணுகிற பிள்ளைகள் எழும்புவார்களாக. இங்கு விதைக்கப்பட்டிருக்கிறாரே தாவீதையா, அவரை போல மிஷனரிகள் எழும்புவார்களாக. இந்த தேசத்தை கலக்கிற ஜனங்கள், ஹல்லேலூயா, இந்த உலகத்தை கலக்கிற பிள்ளைகள் இந்த இடத்திலிருந்து, இந்த திருச்சபையிலிருந்து ஹல்லேலூயா எழும்பத்தக்க மகிமையான காரியங்களை கர்த்தர் செய்யும் வண்ணமாக கரங்களை தட்டி
நடு ரோட்ல என்ன கொண்டு வரல, என்ன கர்த்தர் உயர்த்தி கொண்டு அநேக ஜாதிகளுக்கு, அநேக தேசத்திற்கு, அநேக நாடுகளுக்கு ஆசீர்வாதமா கர்த்தர் பயன்படுத்துகிறார். சொன்னவெல்லாம் மச்சான் என் வீட்டுல வந்து வலது காலை வச்சு கொஞ்சம் தோத்திரம் பண்ணிட்டு போவியா, எனக்கு கொஞ்சம் உதவி செய்வா. காலம் மாறுதலா முடிந்தது. நான் சொல்றேன், உங்களுக்கு உரைக்கப்பட்ட வார்த்தை சாபமாய் சொல்லப்பட்ட வார்த்தை கண்டு பயப்படாதீங்க.
கரங்களை தட்டி ஆவியில் நிரம்பி ஹல்லேலூயா. இந்த மைதானத்திலே நீங்களும் நானும் கடந்து வருவதற்கு முன்பாக ஆவியான தேவன் உலாவிக் கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எங்களோடு பேசும் ஆண்டவர் என்று சொல்லுங்க. ஒரு மனிதனுடைய சப்தத்தை அல்லவே அல்ல, ஆண்டவராய் இருக்கிற தேவனுடைய சப்தத்தை கேட்க வேண்டாமாக இந்த இடத்திலே கூடி வந்திருக்கிறோம். நேற்றைய தினத்திலும் இன்றைய தினத்திலும் இந்த இடத்திலே ஊழியம் செய்த பரிசுத்தவான்களை குறித்து அநேக சாட்சிகளை, அநேக கேட்காத அநேக சாட்சிகளை ஆமென் ஆமென் கேட்க முடிந்தது. அவர்கள் பகிர்ந்து கொண்டார்கள். எல்லாரும் கர்த்தருடைய சமூகத்தில் வலது கரத்தை கர்த்தர் சமூகத்தில் உயர்த்தி ஹல்லேலூயா. கிறிஸ்துவுடைய அன்பை விட்டு என்னை பிரிப்பவன் யார் என்று சொல்லி பரிசுத்த பவுல் கூறுகிறார். ஆதியிலிருந்த அன்பை விட்டு விடாதபடிக்கு காணப்பட வேண்டும். வெளிப்படுத்தும் சுவிசேஷம் எழுதப்பட்டிருக்கிறது, நீ ஆதியிலிருந்த அன்பை விட்டு விட்டாய் என்று சொல்லி. அப்படி அல்லவே அல்ல. என்ன துன்பங்கள் வந்தாலும் அவர் என்னை கைவிட மாட்டார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதை அறிந்திருந்த பரிசுத்த பவுல் கிறிஸ்துவுடைய அன்பை விட்டு என்னை பிரிப்பவன் யார் என்று சொல்லுகிறார். இந்த பூமியிலே காணப்படுகிற எந்த ஒரு காரியமும் நான் ஆண்டவராயிருக்கிற தேவனோடு இருக்கிற ஐக்கியத்தையோ வேத தியானத்தையோ ஜெபத்தையோ உபவாசத்தையோ ஒரு சக்திகளாலும் பிரிக்க முடியாது என்று சொல்லி பரிசுத்தவான் சவால் விட்டு கூறுகிறாரே, அதை அநேக பரிசுத்தவான்கள் வாழ்ந்து காண்பித்திருக்கிறார்கள். இந்த பூமியிலே முன் வைத்த காலை பின் வைக்காதபடிக்கு ஆதியிலே காணப்பட்ட அந்த பரிசுத்தம், ஆதியிலே காணப்பட்ட அந்த ஆண்டவராய் இருக்கிற தேவனோடு காணப்பட்ட உறவுகள் நிலைத்திருப்பதற்கு திருச்சபையின் பிள்ளைகளாய் இருக்கிற உங்களுக்கும் எனக்கும் கர்த்தர் கிருபை செய்யும்.
நீதியாக்கிட சாபமானீரே எந்த சாபம் போக்கிட, காயமானீரே எந்த நோய்கள் தீர்த்திட, ஏழையானீரே எந்த ஏழ்மை நீக்கிட, பாவமானீரே என்னை நீதிமாக்கிட, சாபமானீரே எந்த சாபம் போக்கிட, காயமானீரே எந்த நோய்கள் தீர்த்திட, தேனாக மாற்றும் என் நேசர் என்னோடுண்டு. உம்மால் கூடும் எல்லாம் கூடும், ஒரு வார்த்தை சொன்னால் போதும்.
உம்மால் கூடும், எல்லாம் கூடும், ஒரு வார்த்தை சொன்னால் போதும் ஐயா, ஒரு வார்த்தை சொன்னால் போதும்.